பூண்டி லேக் அந்த காலத்தில் தண்ணி தேக்கி வச்சிருக்காங்க. சென்னை குடிநீருக்கு ரொம்ப பயன்படுது. மழை பெஞ்சு விட்டதுனால தண்ணி எவ்வளோ கிட்ட இருக்குது பாருங்க. இதெல்லாம் புதுசாக கட்டுறாங்க, இதுவும் கட்டுறாங்க புதுசாக. வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். அப்போ கட்டின ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலே கட்டின நிழற்குடை சேர்ஸில் உட்காரலாம், உட்காந்து காற்று வரும். கம்மியாக இருக்குது, அது எடுத்து போகிறதுக்கு ஆள் இல்லை. நம்ம தான் செய்யணும் அதெல்லாம். லேக், பூண்டி லேக் வந்து மழை அதிகமாக தண்ணி அதிகமாக இருந்ததுனால தண்ணி திறந்து விட்டுக்கிறாங்க டேமில். லாக் பூண்டி லேக் தண்ணி அதிகமானதுனால லாக் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே சனிக்கிழமை, அதனால் எல்லாம் வந்து பார்த்துன்னு போகிறாங்க. இது வந்து கொசஸ்தலையாறுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு வழியாக கடலுக்கு போயிடும்.
இந்த பக்கம் ரோடு போனால் பஸ்ஸு ரூட்டு தான் இது. இப்போ பஸ்ஸெல்லாம் வேறு ரூட்டுக்கு மாற்றி விட்டாங்க. இந்த பக்கம் வந்து ஊரெல்லாம் இருக்குது, நிறைய ஊர் இந்த பக்கத்தில் இருந்து இந்த பக்கத்தில் இப்போ பஸ்ஸு ரூட்டு இருக்குது. உதப்ப உதப்பண்ணுவாங்க. அப்புறம் வேறு நல்லா நல்லா நல்லாட்டூர் ஏதோ ஒன்று இருக்குது. அப்புறம் நிறைய ஊருங்க இருக்குது. பூண்டி லேக், பூண்டி டேமோட லாஸ்ட் இது. இப்போ எக்ஸ்ட்ரா இது கட்டினாங்க, இதை எக்ஸ்ட்ரா இது கட்டினாங்க இந்த டேம். இந்த லாக்கு லாக் மாதிரி கூட இல்லை, இது வேறு ஏதோ இது அந்த காலத்தில் கட்டின டேமு. சென்னைக்கு குடிநீர் வழங்குது. சென்னைக்கு குடிநீர் வழங்குகிற ஒரு ஆறு, ஏரி. இது வந்து கொசஸ்தலை ஆறு. கடலில் போய் கலக்குது தண்ணி. பூண்டி லேக் டேம் இன்னும் அதனுடைய வேலையை செஞ்சுன்னு இருக்குது இந்த உலகத்தில். நான் செய்ய வேண்டிய கடமையை இந்த பூண்டி டேம் செஞ்சுன்னு இருக்கு. நம்முடைய கடமையை நம்ம சரியாக செய்கிறோமா அப்படின்னு தான் யோசிக்கணும். நம்மளை நாம் ஆராய்ந்து அறிய வேண்டியது, நம்மளை நாம் சரியாக நம்முடைய கடமை தான் செய்கிறோமா கணவன் மனைவிக்கு பிள்ளைகளுக்கு. பூண்டி டேம் அதனுடைய கடமையை காலகாலமாக செஞ்சுன்னு இருக்குது. மக்களுக்கு பயன் கொடுத்துன்னு இருக்கு. தண்ணி தாகத்தை தீர்த்து நிற்குது பூண்டி டேம். தண்ணீர் பிரச்சனையை தீர்க்குது இந்த பூண்டி டேம். நாம் யாருடைய பிரச்சனையை தீர்க்கிறோம் தெரியல. பிரச்சனையை உண்டாக்குறோமா பிரச்சனையை தீர்க்கிறோமான்னு தெரியல. பிரச்சனையை உண்டாக்குறோமா பிரச்சனையை அதிகப்படுத்துகிறோமான்னு தெரியல. தண்ணி ஃபுல்லாக இருக்குது. அதனால் எல்லா இடமும் நிறைய திறந்து விட்டுக்கிறாங்க. இதுக்கு இதுக்கு இதுக்கப்புறம் லாஸ்ட்டில் ஊரெல்லாம் இருக்குது. அந்த பக்கம் பாண்டூர், திருவள்ளூரில் இந்த சைட் தான். இது பூண்டி, திரு பூ திருவள்ளூர் பூண்டிலேருந்து திருவள்ளூருக்கு ப ப பதினஞ்சு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. தண்ணீர் தாகத்தை தீர்த்து வைக்குது, தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து வைக்குது இந்த பூண்டி டேம். நம்ம என்ன பிரச்சனையை தீர்த்து வைக்குது இந்த உலகத்தில்? வீட்டுக்குள்ளே பிரச்சனை, வெளியில் பிரச்சனை. நன்றி, வணக்கம் நண்பர்களே.